வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இரண்டு வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு ஐம்பது சதவிகிதம் அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப லக்னம் மயக்கமாக கலக்கமாக வாழ்க்கையே குழப்பமாங்கிற நிலையில் கும்ப லக்னக்காரங்க வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய விஷயங்களை பெற்றுக்கொண்டும் ஆனாலும் வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் காலத்தை நகர்த்தி கொண்டிருக்காங்க. நம்ம நல்லா தான் இருக்கோமா, நமக்கு நல்லது தான் நடக்குதா, எதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே புரியாது. காரணம் புத்திக்கும் மனதுக்கும் இடையே போராட்டங்களோடு வாழக்கூடிய கிரக அமைப்புகளை பெற்றதுதான். உண்மையிலேயே கும்பலக்னக்காரங்களுக்கு வாழ்க்கை சூழ்நிலையானது அவ்வளவு பெரிய சுமை ஒன்றும் கிடையாது. வெளியிருந்து பார்க்கக்கூடியவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, யதார்த்த சூழ்நிலைகளும் அப்படித்தான். காரணம் கும்ப லக்னக்காரங்களுக்கு அவங்க அவங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்குது. சன்ன சன்னமாவது வாழ்க்கையில் முன்னேற்றங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் எதுவும் சுலபமாக கிடைக்கிறதில்லை. ஒன்றுக்கு ரெண்டு வேலை வாங்குது, ஓயாமல் அலைச்சலை கொடுக்குது, மனசில் சலிப்பையும் சலனத்தையும் ஏற்படுத்துது. யாரையும் நம்ப முடியறதில்ல, யார்கிட்டையும் இயல்பாக பழக முடியறதில்ல, யாருடைய பேச்சும் மனசுக்கு சுகம் தர்றதில்லை. இப்படி கும்பலக்னக்காரங்களுக்கு எதை எடுத்தாலும் எல்லாமே ஏழாம் பொருத்தமாக ஏட்டிக்கு போட்டியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆக வாழ்க்கையில் தேவையானது கிடைக்கிது, நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் நடக்குது. ஆனால் ஆனால் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள், வீண் விரோதங்கள், தேவையில்லாத பேச்சுக்களால் மனஸ்தாபங்கள், இப்படி கிடைக்கிற நல்ல விஷயங்களில் கூடவே சில சங்கடங்களும் வந்து கொண்டே இருக்குது. அதனால் கிடைக்கிற நல்ல விஷயங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் நல்லபடியாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் கண்டதையும் நினைத்து காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஆக வெளியிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு மேன்மை பெற்றவங்களாக திகழக்கூடியவங்க உள்ளுக்குள்ள அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு ஓரங்கட்டி நிற்கிறாங்க. உண்மையிலேயே கும்பலக்னத்தை பற்றி இப்போதைக்கு என்னத்தை தான் சொல்ல, நல்லா இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ என்ன தான் இருக்குது? இருக்குது, ஆனால் இல்லை.
அதுதான் இப்போதைக்கு இருக்குது. ஆக கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் எதுவும் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலைங்கிற நிலைமை தான், இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற நிலைமை தான். நாலு மூளைக்கும் நாலாம் பக்கமும் ஓடி ஓடி அழைத்தாலும் கூட முன்னேற்றம் கிடைக்கிது. அப்படி முன்னேற்றமே கிடைக்கலைனாலும் கூட முதலுக்கு மோசமில்லாத வகையிலையாவது எதையாவது ஒன்று செஞ்சு தாக்குப்பிடிச்சிட்டு மீண்டு வந்துடலாம். ஆக சாமர்த்தியமானது கையில் இருக்குது. ஆனால் என்ன செஞ்சாலும் மனசு மட்டும் ஒப்பவே மாட்டேங்குது, சந்தோஷப்படவே மாட்டேங்குது, சலிப்பை மட்டும்தான் காட்டுது. ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு, இனி வாழ்க்கை முழுமையாக மாறப்போகுது, ஏற்றம் காணப்போகுது, நினச்சதெல்லாம் நடக்கப் போகுதுன்னு மனக்கோட்டை கட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இங்கே வியக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நடக்குது, நடக்காமல் இல்லை. ஆனாலும் என்னால் அதை நினச்சி சந்தோஷப்படவே முடியலை. என்னுடைய சூழ்நிலைகளானது, என்னுடைய மனமானது திரும்ப திரும்ப ஏதேதோ ஆகாத விஷயங்களை பற்றியே அதிகமாக யோசிக்குது. ஆக கிடைக்கிற அப்பப்போ கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட எதையும் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் நானே எனக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கேங்கிறது தான் புரியுது. ஆக கும்பலக்னக்காரங்க இப்படியே தன்னைத்தானே நொந்து கொண்டு பொழுதுக்கும் புலம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை சிக்கி தவிக்கிறாங்க. காரணம், கோச்சார கிரக அமைப்பாக கும்ப லக்னத்திற்கு கொக்குமாக்காகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சுருக்கமாக புரியற மாதிரி சொல்லணும்னா, எந்த கிரகம் கும்ப லக்னக்காரங்களுக்கு கொடுக்குதோ அதே கிரகம் மீண்டும் எடுக்கவும் செய்யுது. ஆக எதுவும் இருக்கா இல்லையாங்கிறதே புரியாத ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறாங்க. சரி, ஏதோ சொல்கிறீங்க, ஓரளவுக்கு புரியுது. இந்த நிலைகள் எப்போ தான் மாறும்? இப்போது ரீசெண்ட் டைமில் இந்த டார்க் காமெடியெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுது. அப்படி ஒரு டார்க் காமெடியில் அந்த மனுஷன் கேட்பாங்க, வந்தவங்க கிட்ட உனக்கு உண்மையை சொல்லட்டுமா இல்லை பொய்யை சொல்லட்டுமான்னு. வந்தவங்க சொல்லுவாங்க உண்மையே சொல்லுங்கன்னு. ஆனால் அதற்கு அவங்க உண்மையை சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவேன், அதனால் நான் பொய்யை சொல்கிறேன், உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் போ அப்படின்னு. கும்ப லக்னக்காரங்களுக்கும் இப்போதைய நிலையில் இப்போ இதையத்தான் சொல்லியாகணும். ஏன்னா என்னதான் இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தாலும் கூட லக்ன ரீதியாக சில லக்னங்களுக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தலை. அதாவது பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்கிறதில்ல, சின்ன சின்ன மாற்றங்கள் தான். அப்படி ஒரு லக்னங்களில் இந்த கும்ப லக்னமும் ஒன்று. ஆக கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பயிற்சிகளானது வாழ்க்கையில் ஒரு சில நல்ல மாற்றங்களை அப்போதைக்கு அப்போதைக்கு காமித்துட்டு வரும். அது என்னென்னங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். முதல்ல சனியினுடைய அமைப்பு. கிரகாதிபத்திய வகையில் சனியானவர் அசுப கிரகமாகவே கருதப்படுறாங்க. ஆனால் ஸ்தான பலத்தின் அடிப்படையில் சனியானவர் லக்னாதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடியவங்க. இதுவரைக்கும் லக்னாதிபதியே லக்னபாவத்தில் ஆட்சி நிலையிலிருந்து செயல்பட்டதுனால தான் வாழ்க்கை நிலைகளில் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பார்த்து வந்தீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையும் தடுக்கி விழாமல் சாதுரியமாக செயல்பட்டீங்க. ஆனால் அதே லக்னாதிபதி தான் உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கடிகளுக்கும் காரணமாக இருந்தாங்க. நம்ப முடியுதா? ஆனால் உண்மை அதுதான். ஜான் ஏறுனா முளம் சறுக்குதுங்கிற நிலை.
நல்ல மால் அதாவது நல்ல வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள், குடும்பத்துக்கு தேவையான கடமைகளை சரியாக செய்து வர்றது, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் காரியங்கள் பூர்த்தி ஆகிறது, சுப விசேஷங்கள் சுப காரியங்கள்னு கடந்த இரண்டு வருடங்களாகவே கும்ப லக்னக்காரங்க எல்லா விஷயங்களையும் தேர்ச்சி பெற்றவங்களாகவே இருந்து வர்றாங்க. ஆனால் அதே நேரம் கும்ப லக்னக்காரங்க இதை எதையும் அப்படியே ஆனந்தமாக எதையும் செய்து முடிக்கவில்லை. செலவுன்னு வந்தால் பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபா செலவாகணும், வேலைன்னு வந்தால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வேலை செஞ்சாகணும், பிரச்சனைன்னு வரும்பொழுதெல்லாம் பயத்தை வெளிக்காட்டிக்காமல் மோதியாகணும். உடல்லையும் மனதிலையும் எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் மற்றவங்க முன்னாடி சிரித்த முகத்தோடு இருக்கணும், வழக்கமான விஷயங்களில் குறையேதும் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி உங்களை ஓய்வில்லாமல் அலைகழிக்கச் செய்ததும் அதே கிரகம்தான். ஆக கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதியை கொடுத்தாரு, லக்னாதிபதியை தடுக்கவும் செஞ்சார். கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியான பார்க்கணும் தான் சொல்லுவாங்க. ஆக கும்ப லக்னக்காரங்களும் இப்போதைக்கு அப்படி நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். கஷ்டப்பட்டந்தான், ஆனாலும் நான் சந்தோஷப்படலைனாலும் என்னுடைய தேவைகளாவது பூர்த்தியாச்சு, அதுவே போதுங்கிற நிலைமை. இப்படி சொல்லி திருப்தி அடைஞ்சிக்க வேண்டியதுதான். அது சரி, தத்துவமெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேள்வி கேட்டால் அதெல்லாம் இப்போ ஏன் தேவையில்லாமல் கேட்டுட்ருக்கீங்க, பேசாமல் அடுத்த விஷயத்துக்கு வாங்கன்னு பதில் வரும். சரி, சனியோடைய மாற்றம் இனியாவது எப்படி? இது வரைக்கும் லக்ன பாவத்தில் சஞ்சரித்து வந்த சனி இனி உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்த ரெண்டு வார காலங்கள் சஞ்சாரம் செய்துவோம். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல, விரயாதிபதியும் ரெண்டாம் இடத்துல. ஆக வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சனியால் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயங்கள், காரியங்கள், நிதி நிலைமை சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளால் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள் என்பது கண்டிப்பாக வந்து போகும். ஆக கும்ப லக்னக்காரங்களுக்கு குடும்ப காரியங்களில் பொருளாதார நிலைகளில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆனால் அது ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். சூழ்நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போகும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பிரச்சனை இல்லை, வழக்கம் போல் சமாளிக்கலாம். சலிப்பு தட்டாமல் பார்த்துக்கிட்டால் அதுவே பெரிய விஷயம்தான். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். ஏற்கனவே ஜென்மச்சனியால் நிறைய பேருக்கு பொருளாதார நிலைகள் மந்தமாகவே இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை சிக்கி இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் பணம் வெளியில் போச்சுனாலே திரும்ப வராது. இப்படி இந்த காசு பண சமாச்சாரங்கள் ஓயாமல் அலைகழித்து கொண்டிருந்தது. முன்னாடி விளையாட்டு காட்டுமே தவிர கைக்கு வந்து சேராத சூழ்நிலை. இந்த பொருளாதார நிலைகளில் சில நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். கண்டிப்பாக காசு பண தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த தொகைகள் கைக்கு கிடைக்கும். சம்பள உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகும். ஆனால் என்ன, வழக்கம் போல செலவுகள், விரயங்கள் எதையும் கட்டுப்படுத்த முடியாது. குறிப்பாக இந்த முறை பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியான விஷயங்கள் அதிகப்படியான செலவுகளும் விரயங்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான நிறைய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. தனிப்பட்ட முறையிலும் ஆடை ஆபரணங்கள் என வாங்கி மகிழ்வீங்க.
குடும்ப உறவுகளுக்காக அவங்களுடைய மேம்பாட்டுகளுக்காக நிறைய செலவுகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். குழந்தைகளை படிக்க வைக்க அவங்களுக்கான நற்காரியங்களை செய்யன்னு பல விதங்களில் காசு பணங்கள் கரையும். உற்றார் உறவினர்களுக்காக ஒரு பகுதி, குடும்ப தேவைகளுக்காக ஒரு பகுதி, வழக்கமான தேவைகளுக்காக ஒரு பகுதி, வீண் விரயங்களுக்காக ஒரு பகுதின்னு பொருளாதார நிலைகளில் பகுதி பகுதியாக விரயங்களை மட்டுமே அதிகம் பார்க்க வைக்கும். ஆக வரவுகள் என்பது உண்டு. ஆனால் வரவுகளால் சேமிப்புகள் உருவாகுமாங்கிறதான் கேள்விக்குறி. ஆக முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நல்ல விஷயம் என்னென்னா, இந்த சனியோடைய மாற்றத்தால் முன்பிருந்த அளவுக்கு பொருளாதார நிலைகளை தேக்க நிலையும் மந்த நிலையும் இனி இருக்காது. ஒரு சரளமான கணிசமான வரவு செலவு சமாச்சாரங்கள் இனி வந்து போகும். பொருளாதார நிலையிலிருந்து வந்த மந்த நிலைகளிலிருந்து இனி விடுதலை தான். அதே போல் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நிலை என்பது உண்டு. ஆனால் அதே நேரம் அதே நேரம் சம்பந்த சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையிட்டு மற்றவங்களுடைய பேச்சுக்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். ஆக இடம் சூழல் அறிந்து மற்றவர்கள் தேவையறிந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுங்க. தேவையில்லாத பஞ்சாயத்துக்களில் வம்படியாக சென்று தலையிட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. கொடுத்த வாக்கையும் சொன்ன சொல்லையும் காப்பாற்றக்கூடிய திறனும் தைரியமும் உண்டு. அதற்காக சம்பந்தமில்லாத தேவையில்லாத விஷயங்கள்லாம் செஞ்சானுங்கிற கட்டாயம் கிடையாது. அதை புரிந்து உணர்ந்து செயல்படுவது உங்கள் திறமை தான். ஆக இந்த சனியினுடைய மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்களை நிறைய மாற்றத்தை கொண்டு வரும், எப்பவும் போல அலைச்சலோடு. அடுத்ததாக ராகு கேது. கிரகாதிபத்திய வகையில் ராகு கேதுக்களானது அசுப கிரகங்களாகவே கருதப்படுது. ஆனால் அதே ராகு கேதுக்கள் அசுர வளர்ச்சிகளுக்கும் வீழ்ச்சிகளுக்கும் காரணமாக இருக்காங்க. இன்றைய காலகட்டங்களில் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதே தான். ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஆக இந்த ராகு கேதுக்கள் ஒதுக்கிவிடாமல் அப்பப்போ கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரித்து வந்த நிலையில் இன்னும் உங்களுடைய லக்ன பாவத்திலே ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு சஞ்சாரம் செய்து வருவாங்க. பொதுவாகவே லக்ன சப்தமஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் வர்றது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு நிலையான அமைப்புகள் இருக்கவே விடாது. ஏற்கனவே வாழ்க்கையானது இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயுமாக ஓட வச்சுக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த லக்ன சப்தமஸ்தானங்களில் வரக்கூடிய ராகு கேதுக்களும் அவங்களோட கம்பேரிசன் பண்ணி பண்ணியே வாழ்க்கையை நோகடிக்கும். எனக்கு முன்னாடி ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்று ரெண்டு ஆகாத விஷயங்களை பற்றி அதிகமாக அசை போடும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிரிக்க கதை தான். ஆனால் இப்போதைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா இந்த லக்னபாவத்தில் கேது அல்லாமல் ராகு அமர்ந்தது ஒரு சாதகமான அமைப்பு. உண்மையை சொல்லணும்னா ரெண்டுமே கோக்குமாக்கான கிரகங்கள் தான். ஆனால் அந்த ரெண்டுலேயும் எது பெட்டராக இருக்கும்னு பார்த்தா அது ராகுன்னு சொல்லலாம். அதாவது அதாவது புற வாழ்க்கைக்கு ராகுவும் அக வாழ்க்கைக்கு கேதுவும் இருக்கும். ராகு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், கேது ஞானத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் உங்கள் லக்னபாவத்தில் இருக்கிறதுனால அப்பப்போ ஏதோ சில நன்மைகளை எட்டி பார்த்துட்டு வருவீங்க. கவனிக்கப்பட வேண்டியது தவிர்க்க முடியாத நன்மைகள். மேலே இந்த ராகு கேது மாற்றங்களுக்கு பிறகு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கண்மூடித்தனமான குருட்டு அதிர்ஷ்டங்கள் உருவாகும். எதையோ எப்போவோ செஞ்சிருப்பீங்க, அதனுடைய நற்பலங்கள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கலாம். அல்லது எதையோ நினச்சி எதையோ செய்ய போவீங்க, அது உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தலாம். எதிர்பார்க்க வகையில் பேர் புகழ் அந்தஸ்து போன்ற விஷயங்கள் உயரக்கூடலாம். திடீர்னு எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு ஒரு நாள் ஆடுவாங்க. நல்லதுதான், அப்போதைக்கு சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆச்சரியங்கள்லாம் நடக்குதேன்னு சந்தோஷம் வருமா இல்லையா? ஆக அப்படிப்பட்ட எதிர்பாராத சுக நிகழ்வுகளை அப்பப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு போகும் இந்த ராகு கேதுக்கள். பொது விஷயங்கள் காரியங்களில் கவனமாக இருங்க, சலிப்பு தட்டும். மற்றவங்க விஷயங்கள் காரியங்களில் எடுத்தவங்க ஒத்தனை எதையும் செய்ய முடியாது. நீங்கள் ஒன்று சொல்ல பதிலுக்கு அவங்க வேற ஒன்று சொல்லன்னு மாறி மாறி கருத்து வேற்றுமைகள் தான் அதிகமாகும். யார் கூடயும் உடன்பட்டு போக முடியாது. காரணம், ராகு கேதுக்கள் ஒரே இடத்துலேருந்து வந்தாலும் கூட குணங்களின் அடிப்படையில் இரண்டும் இருவேறு நிலைகளிலிருந்து செயல்படும். ரெண்டுமே ரெண்டு வேறு எக்ஸ்ட்ரீமிலிருந்து செயல்படக்கூடியது. லக்ன சப்தமஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் வரும்போது இயல்பாகவே இந்த கான்ட்ரவர்சியான லைஃபுங்கிறது சகஜம்தான். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எதையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. அவங்க அவங்க இஷ்டப்படி இருக்கட்டும், நம்ம நம்ம இஷ்டப்படி இருப்போம். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் அதுவே சிறப்பு. அவ்வளவுதான். புத்தி சாதுரியம் மேம்படும், கற்பனைகள் மேலோங்கும். எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை வியூகங்களாக வகுத்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. குறுக்கு வழிகளில் மனம் போகும். ஆகாத விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடும். ஆகரி வஸ்துக்களில் மோகங்கள் ஏற்படும். நான் என்ற அகந்தை உண்டாகும். ஆடம்பர சித்துக்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி இந்த ராகு கேதுக்கள் தன்னுடைய மாய வலையால் தேவையில்லாத மனசை போட்டு குழப்பி புத்தியை நிலமாறச் செய்து உங்களை அப்படி இப்படின்னு ஆட்டம் போட வைக்கவும் செய்யும். சுதாரித்திருங்க. ஆக இந்த ராகு கேதுக்களின் மாற்றங்களாக வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டம், யோகா அமைப்புகள், பேர் புகழ் அந்தஸ்து போன்ற முக்கியமான விஷயங்களை கிடைக்கப்பெறவும் செய்வீங்க. அந்த பேரை வளர்த்துக்கொள்வதும் கெடுத்துக்கொள்வதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்ததாக குரு. கிரகாதிபத்திய வகையில் முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க இந்த குரு. லக்ன ரீதியாக பார்க்கும்போது ரெண்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க இந்த குரு. அப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் நாலாம் இடத்திலிருந்து வாழ்க்கையில் சுகபோகங்களை உண்டாக்கி கொடுத்த நிலையில் இனி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. சமீப காலங்களில் கும்ப லக்னக்காரங்களுக்கு சொத்து சுகங்கள் வகையில் வாகன ரீதியான விஷயங்களில், பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்துகள் சார்ந்த விஷயங்களில், குழந்தைகள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், ஆடம்பர பொருட்கள் என கைக்கு ஏதாவது ஒன்று பெருசாக கை கூடியிருக்கும். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த குரு தான். அப்படிப்பட்ட குரு இனி உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்திலேருந்து உங்களுடைய லக்னத்தையும் பார்க்கும். உண்மையிலேயே இது ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்குங்கிறது கும்ப லக்னக்காரங்களுக்கு இங்கே ப்ரூவ் ஆயிடுச்சு. மற்ற கிரகங்களுடைய மாற்றங்களால் தொடர்ச்சியாக வெறும் ஏற்ற இறக்கங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த குருவானவர் ஐந்தாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய நிலைகள் என்பது கும்ப லக்னக்காரங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம்தான். பெரிய அளவில் போய் எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் உங்களை அப்பப்போ பாதுகாப்பாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, பூர்வ பலனுடைய வாக்கியங்களை பெற்று பிரச்சனைகளிலிருந்து சுதாரித்து கொள்ளக்கூடிய திறமை இந்த குரு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். புத்தியை மடைமாற்றம் செய்யாமல் அப்பப்போ தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. தனிப்பட்ட நிலையில் உங்களுக்கான முன்னேற்றங்கள், ஆஸ்தி, அந்தஸ்து, பேர், புகழ் போன்ற விஷயங்களை முழுமையாக கிடைக்கச் செய்வாங்க. ஆல்ரெடி ராகு அந்த வேலையில தான் ஏற்ற இறக்கங்களை அதிகமாக கொடுத்துட்ருக்கார். இன்னொரு பக்கம் குருவும் கூட இருந்து சகாயத்தை செய்கிறாங்க. ஆக மொத்தம் கும்பலக்னக்காரங்க வரக்கூடிய காலங்களில் அவங்க அவங்களுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமஸ் ஆக போகிறீங்க. இவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. முக்கியமாக மீடியா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, டெக்னிக்கல் வேலைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு. இந்த குருவினுடைய மாற்றங்களால் வழக்கம் போல சொத்து சுகங்கள் வகையில் நன்மைகளையும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகளையும், குழந்தை பாக்கிய அமைப்புகள், திருமணம் போன்ற விஷயங்களில் சாதகமான தன்மைகளையும், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பயிற்சிகளானது ராசி விட்டு ராசி மாறுவதால் வாழ்க்கை நிலையில மாற்றங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வழக்கமான ஏற்ற இறக்கங்களுடைய மாற்றங்களும் இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் சுதாரித்து செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையும் தைரியம் மட்டுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க வகையில் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய இஷ்டம் போல சுமூகமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.